காய்ச்சல் சரியாகி ஒரு நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளே என் பொண்ணு இதை சாப்பிட கொடுங்க, அதை சாப்பிட கொடுங்கன்னு என்னெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அதை தாங்க கேட்குறாங்க. நான் தான் சொல்லிட்டேன், இனிமேல் கடையில் வாங்கினதெல்லாம் சாப்பிடக்கூடாது, வீட்டில் என்ன செய்கிறோமோ அதான் சாப்பிடணும், வா வீட்லேயே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டேன். நான் கொடுக்குற இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்தோன்னே அவங்களுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. இதெல்லாம் போட்டு செய்கிறீங்க, இது நல்லாவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு செய்டா அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கப் அளவு மக்கானா எடுத்துக்கிட்டோம். அது கூடவே கால் கப்பு பாதாம், கால் கப்பு முந்திரி, ரெண்டு ஏலக்காய், அப்புறம் இதில் ஒரு ஆறு ஏழு டேட்ஸும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட் இன்னும் வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கிட்டேன். இது வந்து கொஞ்சம் ஸ்பெஷலான குங்குமப்பூ. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வரும்போது இது வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ இதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம். என் பொண்ணு நம்பவே இல்லைங்க, கடைசி வரைக்கும் இது நல்லா தான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. என்னவோ சொல்கிறீங்க நான் செய்கிறேன்ற மாதிரியே செஞ்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா சம்டைம்ஸ் நமக்கே கில்ட்டி ஆகுது, அடிக்கடி கடையில் வாங்குற அந்த ஐஸ்கிரீமு, சாக்லேட்ஸ் அதெல்லாம் சாப்பிடும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் ஹெல்த்தியாக ஏதாவது நம்மளே வீட்டில் செஞ்சு வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் இதை நான் இன்றைக்கி ட்ரை பண்ணேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததில் ஒரு டம்ளர் பால் ஊற்றி நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட ஊற வச்சுட்டோம். ஊற வச்சதை எடுத்து அந்த நட்ஸ் அரைப்படுற சவுண்டை தாங்க முடியாத மாதிரி தான் என் பொண்ணோட முகம் இப்படி மாறிட்டு இருக்கு. பால் வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா ஸ்மூத்தாக அரைச்சாச்சு. கலரும் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருந்தது. இப்போ ஒரு ஐஸ்கிரீம் மோல்டு எடுத்து அதில் வந்து கொஞ்சம் பிஸ்தாவும் பாதாமும் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருந்தோம். அதை கீழேயும் போட்டுட்டு மேலே வந்து இந்த நம்ம அரைச்சி வச்சுருந்ததையும் ஊற்றி அதுக்கு மேலேயும் வந்து ஃபுல்லாக நட்ஸ் போட்டு கவர் பண்ணிட்டோம். இப்போ அதை ஃப்ரீசரில் வச்சுட்டு நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இப்போ அதை ஃப்ரீசரில் வச்சு நாளைக்கு பார்க்கலான்னு நினச்சி காலையில் எடுத்து பார்த்தோம். ரொம்ப அழகாக செட்டாக இருந்தது. ஆனால் கீதிகாவுக்கு கொடுக்கல. ஏன்னா வந்து இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆகணும் இந்த மாதிரி சில்லான ஐட்டம்லாம் சாப்பிட்றதுக்கு. ஸோ அதனால நான் சாப்பிட்டு பார்த்தேன். இன்னும் அவங்க எந்திரிக்கவே இல்லை காலையில். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம குல்ஃபி ஐஸ்லாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. அந்த அந்த குங்குமப்பூ, ஏலக்காய், அப்புறம் அந்த பிஸ்தாவோட டேஸ்ட்லாம் சேர்ந்து.